Hi friends, India வுக்கும் New Zealand க்கும் இடையான கடைசி ஒரு நாள் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மூணாம் தேதி வந்து வெல்லிங்டன் ஆடுகளத்தில் வந்து நடக்குது. நாலாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rohit சர்மா தலைமையில் இந்திய அணி வந்து படுதோல்வி வந்து அடைஞ்சிருக்காங்க. ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து அதற்கு வந்து Rohit சர்மா வந்து திருப்பி கொடுக்கணும், இந்திய அணி வந்து ஐந்தாவது ஒரு நாள் போட்டியை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது நாள் வரைக்கும் வந்து ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit சர்மா வந்து இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்காரு. சர்வதேச அளவில் பார்க்கும்போது ஒன்பதாவது இடத்துல இருக்காரு அதிக சதம் அடித்த வீரர்கள் வரிசையில். இந்திய அளவில் பார்க்கும்போது சச்சின் டெண்டுல்கர் மற்றும் விராட் கோலி இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தபடியாக மூணாவது இடத்துல வந்து இருக்காரு. Rohit சர்மா கூட சேர்ந்து சௌரவ் கங்குலியும் வந்து இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்காரு, தில்ஷானும் இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்காரு. தற்சமயம் வந்து கங்குலி கூட சேர்ந்து தான் இந்த சாதனையை வந்து தன் கைவசம் வந்து Rohit சர்மா வச்சிருக்காரு. India வுக்கும் New Zealand க்கும் இடையான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rohit சர்மா வந்து சதம் அடிச்சார் அப்படின்னா கங்குலி வந்து பின்னுக்கு தள்ளி Rohit சர்மா வந்து ஒரு இடம் வந்து முன்னேறி போயிடுவார், எட்டாவது இடத்துக்கு வந்து போயிடுவார். எட்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ் கெயில் இருக்காரு. கெயில் வந்து இருபத்தி மூணு சதம் அடிச்சிருக்காரு சர்வதேச ஒரு நாள் போட்டிகளில். ஸோ ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rohit சர்மா சதம் அடிக்கும் பட்சத்தில் இந்த சாதனையை வந்து செஞ்சிருவார். அதே சமயம் வந்து இந்திய அளவில் வந்து பார்க்கும்போது மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் வந்து நாற்பத்தி ஒன்பது சதம் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து கேப்டன் விராட் கோலி வந்து முப்பத்தி ஒன்பது சதம் அடிச்சிருக்காரு. Rohit வந்து அவங்க ரெண்டு பேருக்கு அடுத்த நிலையில் வந்து இருக்காரு. Rohit சர்மா வந்து இந்த சாதனை வந்து செய்யணும், ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்களும் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.